ஜெய் குருதேவ். என் பெயர் ஓமிக்சாய், UKG B. Thirukkural. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. தமிழ் ஆ எப்படி ஃபர்ஸ்ட் லெட்டரோ, அதே மாதிரி வேர்ல்டில் காட் தான் ஃபர்ஸ்ட் பவர்ஃபுல். அன்பிலா எல்லாம் தமக்குரிய அன்புடையார் என்பும் உடைய பிறர்க்கு. யார் லவ் பண்ணுவாங்களோ அவங்க ஷேர் பண்ணுவாங்க. யார் லவ் பண்ண மாட்டாங்களோ அவங்க ஷேர் பண்ண மாட்டாங்க. நாம் எப்படி இருக்கணும்? எல்லாத்தையும் லவ் பண்ணணும், ஷேர் பண்ணணும். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. நம்ம ஸ்கூலில் சொல்கிற குட் திங்ஸ் எல்லாம் லேர்ன் பண்ணி அதை லைஃப்பில் ஃபாலோ பண்ணணும். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. கேட்குறது வந்து இம்பார்ட்டன்ட். ஸ்கூலில் மேம் சொல்லி தரப்போ கேட்கணும், கேட்கணும்னா. மலர்மிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். நம்ம இந்த வேர்ல்டை ரொம்ப வருஷம் நல்லா வாழணும்னா காடை டெய்லி ப்ரே பண்ணணும். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவன் நாண நன்னயம் செய்து விடல். நமக்கு என்ன பேட் பண்ணால் கூட அவங்களுக்கு நம்ம குட் பண்ணணும், கைண்டாக இருக்கணும். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடுமை இல. இல்லை, நம்ம காடோட ஃபீட்டை தொட்டு ப்ரே பண்ணோன்னா நம்ம கஷ்டமே வராது. நன்றி.